சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா?
வணக்கம், நான் doctor Sujitha, psychologist from Chennai. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எந்த கண்ட்ரி போனாலும் காமனான ஒரு கொஸ்டின் என்ன தெரியுங்களா? என் குழந்தைய எப்படி வளர்க்கணும்னே தெரியல, என் குழந்தையோட மனநிலையை புரிஞ்சுக்கவே முடியல அப்படிங்கிறது தான் உலகத்துல இருக்கிற எல்லா பேரண்ட்ஸோட காமனான கொஸ்டினா இருக்கு. குழந்தைங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்க குழந்தைங்களோட மனநிலை. இதை ஏன்னு எடுத்துக்கலாம், இதை பின்னு எடுத்துக்கலாம். டைப் ஏ, உங்க பசங்க கிட்ட பேசும்போது உன் ஃப்ரெண்டெல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறான், உன் கூட தானே படிக்கிறான், நீ ஏன் ஒழுங்கா படிக்க மாட்ற, எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்துட்டே இருக்கிறது, விட்டா மொபைலை நோண்டுறது, உன்னை பெத்ததுக்கு நான் தான் அழுவணும், எந்திரிச்சா பெட்டை நீட் பண்றது இல்ல, சாப்பிடுறது இல்ல, படிக்கிறது இல்ல, மொத்தத்துல சொன்ன பேச்சே கேட்கறதே இல்ல, ஐயோ கடவுளே. ஒரு பேரண்டா அந்த ஏன்ற குழந்தைக்கு இன்டர்னலா ஃபீட் பண்ண விஷயம் இதுதான். டைப் 2, நீங்க உங்க பசங்க கிட்ட பேசும்போது, கண்ணா நீ ஸ்போர்ட்ஸ்ல அதிகமா இன்ட்ரெஸ்டடா இருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ஸ்டடீஸ்லையும் ஈக்குவலா மெயின்டைன் பண்ணுவேன்னு நான் நம்புறேன். என் செல்லமே, உன்னை பெத்ததுக்கு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். உன்னோட வேலைகளை நீயே ஸ்மார்ட்டா பிளான் பண்ணி செஞ்சிடுற, உன்னால நிறைய அச்சீவ் பண்ண முடியும், வாழ்க்கையில நீ ஜெயிச்சிருவேன்ற நம்பிக்கையும் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற. I love you my child. இந்த பீன்ற குழந்தையோட பேரண்ட்டும் சில இன்புட்ஸ் இன்டர்னலி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஏ அண்ட் பி இந்த ரெண்டு குழந்தைங்களுக்குமே பேரண்ட்ஸ் அவங்கவுங்க ஸ்டைலில் இன்டர்னலி ஃபீட் பண்ணியிருக்காங்கல்ல. இப்போ இந்த ஏன்ற குழந்தைய எக்ஸ்டர்னலி என்னோட கைகள் தான் வந்துட்டு எக்ஸ்டர்னல், அதாவது வெளி உலகம்னு சொல்லி நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் வெளியில தாங்க முடியாம ஒரு நிம்மதியான பீஸ்ஃபுல்லான குழந்தையா வாழ முடியாத அளவுக்கு தள்ளப்படுறதே சரியான ஒரு பேரண்டிங் ஸ்கில்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாதது தான். இந்த குழந்தைக்கு இன்டர்னலி கொடுக்கப்பட்ட அந்த கரெக்டான குட் effective parenting ஸ்கில்ஸ்னால இதே மாதிரி தான் என்னோட கைகள் தான் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர், வெளி உலகம். அந்த வெளி உலகம் சொசைட்டில எவ்வளவுதான் ப்ரெஷர் கொடுத்தாலும் இங்க பாத்தீங்களா ஃபிளெக்சிபிளா ஆகுறாங்க. ஸோ இன்டர்னலி அவங்க ஒரு ஹாப்பி சைல்டா ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில வளரும் போது சோஷியல் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்க முடியும், வெளியில நடக்கிற பிரச்சனைகளை அவங்க ஓவர் கம் பண்ண முடியும். அந்த குழந்தைனால இந்த மாதிரி ஃபிளெக்சிபிளா எவ்வளவுதான் ப்ரெஷர் கொடுத்தாலுமே உடையாம அந்த குழந்தைனால இந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும், சஸ்டைனபிளா இருக்க முடியும். இப்போ நீங்க சொல்லுங்க, டைப் ஏ Parenting skills கரெக்டா இல்ல டைப் பி Parenting skills கரெக்டா அப்படின்னு. ஏன்னா குழந்தை பருவம் அப்படிங்கிறது அறியாமைனாலும் கத்துக்க கூடியது, யாரு என்ன சொல்லி கொடுத்தாலுமே ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ்க்கு தானே நல்லது கெட்டது எப்படி இந்த உலகத்துல வாழ்றது எல்லாமே தெரியும். அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் ஆகிய நீங்க உங்க குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையில வளர்க்கணுமா இல்லை ஒரு ப்ரெஷரைஸ்டா புரிஞ்சுக்காம நம்மளும் டென்ஷன் ஆகி அந்த குழந்தைங்களோட மென்டல் ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணணுமா? உங்க குழந்தைங்க எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலுமே பேரண்ட்ஸ் ஆகிய நீங்க ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்க குழந்தைங்க ரொம்ப ஸ்மார்ட்டா, பிரில்லியண்டா, டேலண்டடா, டிசிப்ளின்டா வளர்த்த முடியும். உங்க பசங்க கிட்ட யார் உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு கேட்டா எங்க அம்மா தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்டா என்னோட அப்பா தான் ரியல் ஹீரோ, அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கும் உங்க பசங்களுக்கும் ஒரு நல்ல பாண்டிங்கை கிரியேட் பண்ணலாமா? எப்ப பார்த்தாலும் செல்போன்ல அதிக நேரம் செலவழிச்சுக்கிட்டே உங்க செல்ல குழந்தைங்க உங்க கூட நேரம் செலவிட மாட்டாங்களா? கேட்ஜெட் அடிக்ஷன்ல இருக்கிற உங்க குழந்தைங்களை டைவர்ட் பண்றதே ஒரு பெரிய கஷ்டமா இருக்கா? ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்ததுமே ஹோம்ஒர்க் எழுதிட்டியா, படிச்சிட்டியா, நாளைக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டியான்னு உங்க பாடங்கள்லாம் சொல்லி தரேன்னு சொல்லி அவங்களுக்கு பதிலா நீங்க தானே படிச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கூடயே உட்காந்து சொல்லி கொடுத்தோம் உங்க குழந்தைங்களோட மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகவே மாட்டேங்குது. எதையுமே ஞாபகமே வச்சுக்க மாட்டாங்க. சினிமா படம் ஞாபகம் இருக்கு, ஆனா ஸ்கூல் பாடம் எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் மண்டையிலேயே ஏற மாட்டேங்குதே அப்படின்னு உங்க பசங்களை திட்டிக்கிட்டே இருக்கீங்களா? பேரண்டிங் அப்படிங்கிறது எவ்வளவு அழகான ஒரு விஷயம் தெரியுங்களா? வேகமா ஒருத்தர் ஓடிட்டு இருக்கிறாரு, அவரோட ஷூ லேஸ் கலண்டிருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இப்படியே ஓடிட்டு இருந்தா தடுக்கி விழுந்துருவாருன்னு உங்களுக்கு தெரியுது. நீங்க நின்ன இடத்துல இருந்தே அவரை கத்தி கூப்பிட்டு சொல்லணும்னு நினைச்சா அவர் காதுக்கே கேட்காது. அவரை நீங்க காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அவர் கூடயே ஓடி உங்க ஷூ லேஸ் கலண்டிருக்குன்னு அவர்கிட்ட போய் சொன்னாதான் அவருக்கு அது விளங்கும். அதே மாதிரிதான் உங்க குழந்தைங்க இந்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேகத்துல ஓடிட்டு இருக்காங்க. ஜென் சி ஜென்ரேஷன்ல இருக்காங்க. நீங்க இன்னும் 80s 90s ஜென்ரேஷன்ல இருந்துட்டு இன்னும் உங்க குழந்தைங்களை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா முடியாது. உங்க குழந்தைங்க போற வேகத்துக்கு நீங்க உங்களை மாத்திக்கிட்டீங்கன்னா தான் பேரண்ட் சில்ட்ரன் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹெல்தியா இருக்கும். இந்த பக்கம் பார்த்தா மாங்கு மாங்குன்னு பாடம் நடத்தி மார்க்கே வாங்க மாட்டாங்கன்னு புலம்பிட்டு இருக்கிற டீச்சர்ஸ், அந்த பக்கம் பார்த்தா எவ்வளவுதான் சொன்னாலும் வீட்டுக்கு வந்தா புக்கே எடுக்க மாட்டான்னு பேரண்ட்ஸ் புலம்பல். எந்த பக்கம் புரட்டி புரட்டி படிச்சாலும் சூப்பரா படிச்சதெல்லாம் எக்ஸாம் அப்ப சுத்தமா ஞாபகம் வரலையேன்னு ஸ்டூடெண்ட்ஸ் புலம்பல். எல்லா புலம்பலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாருக்குமே ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ் ஸ்கில்ஸை டெவலப் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி சொல்லித்தரவா? இந்த வாட்டர் பாட்டிலை ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். இதுல ஊத்துற லிக்விட் மாதிரி தான் டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள கொடுக்குற இன்புட்ஸ். உங்க எஃபர்ட்ஸ் முழுமையா போய் சேராம கீழே எவ்வளவு சிந்திருக்கு பாத்தீங்களா? இப்போ சேம் வாட்டர் கேனை ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த டைம் டீச்சர்ஸ் ஹார்ட் ஒர்க்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண போறாங்க, ஸ்மார்ட் ஒர்க்காக செயல்பட போறாங்க. ஃபனல் யூஸ் பண்ணி டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் கொடுத்த எஃபர்ட்ஸ் எல்லாமே டைரக்டா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் ரீச் ஆயிருக்கு. ஒரு ட்ராப் கூட லீக் ஆகல, வேஸ்ட் ஆகல. ஃபோக்கஸ் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேர்ந்துருக்கு. ஹை பர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருக்கு. எப்போ பார்த்தாலும் செல்போன்ல அதிக நேரம் செலவழிச்சுக்கிட்டே உங்க செல்ல குழந்தைங்க உங்க கூட நேரம் செலவிட மாட்டாங்களா? கேட்ஜெட் அடிக்ஷன்ல இருக்கிற உங்க குழந்தைங்களை டைவர்ட் பண்றதே ஒரு பெரிய கஷ்டமா இருக்கா? ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்ததுமே ஹோம்ஒர்க் எழுதிட்டியா, படிச்சிட்டியா, நாளைக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டியான்னு உங்க பாடங்கள்லாம் சொல்லி தரேன்னு சொல்லி அவங்களுக்கு பதிலா நீங்க தானே படிச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கூடயே உட்காந்து சொல்லி கொடுத்தோம் உங்க குழந்தைங்களோட மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகவே மாட்டேங்குது. எதையுமே ஞாபகமே வச்சுக்க மாட்றாங்க. சினிமா படம் ஞாபகம் இருக்கு, ஆனா ஸ்கூல் பாடம் எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் மண்டையிலேயே ஏற மாட்டேங்குதே அப்படின்னு உங்க பசங்களை திட்டிக்கிட்டே இருக்கீங்களா? பேரண்டிங் அப்படிங்கிறது எவ்வளவு அழகான ஒரு விஷயம் தெரியுங்களா? வேகமா ஒருத்தர் ஓடிட்டு இருக்கிறாரு, அவரோட ஷூ லேஸ் கலண்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இப்படியே ஓடிட்டு இருந்தா தடுக்கி விழுந்துருவாருன்னு உங்களுக்கு தெரியுது. நீங்க நின்ன இடத்துல இருந்தே அவரை கத்தி கூப்பிட்டு சொல்லணும்னு நினைச்சா அவர் காதுக்கே கேட்காது. அவரை நீங்க காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அவர் கூடயே ஓடி உங்க ஷூ லேஸ் கலண்டிருக்குன்னு அவர்கிட்ட போய் சொன்னாதான் அவருக்கு அது விளங்கும். அதே மாதிரிதான் உங்க குழந்தைங்க இந்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேகத்துல ஓடிட்டு இருக்காங்க. ஜென் சி ஜென்ரேஷன்ல இருக்காங்க. நீங்க இன்னும் 80s 90s ஜென்ரேஷன்ல இருந்துட்டு இன்னும் உங்க குழந்தைங்களை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா முடியாது. உங்க குழந்தைங்க போற வேகத்துக்கு நீங்க உங்களை மாத்திக்கிட்டீங்கன்னா தான் பேரண்ட் சில்ட்ரன் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹெல்தியா இருக்கும். பேரண்ட்ஸ் லைஃப்ல இந்த மாதிரி ரிலாக்ஸ்டா ஒரு காஃபி கூட குடிக்க முடியாம ஓடிக்கிட்டே இருக்கேன், டென்ஷன் ஆயிட்டே இருக்கேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? பொறுப்பான பெற்றோரா இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என் பசங்கனால பொறுமையே இழந்துடுறேன் அப்படின்னு இரிட்டேட் ஆயிட்டே இருக்கீங்களா? பிள்ளைங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குற அப்பாவானா அப்பாப்பாப்பாப்பா அப்படின்னு போதும் போதுன்ற அளவுக்கு சேட்டைகள் தாங்க முடியல. இந்த பசங்களை எப்படிதான் நான் வளர்க்க போறேனே தெரியல. இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு கூட புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிற பேரண்ட்ஸா நீங்க பிள்ளைங்களை எப்படி ஸ்மார்ட்டா டேலண்டடா தோளுக்கு மேல வளர்ந்தா தோலன்னு சொல்லி எப்படி உங்க பேரண்டிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்திலாம் சீக்கிரட்டா சொல்லித்தர போறேன். எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்டு செம்ம கெத்தான பேரண்ட்ஸா மாறணும்னு நினைக்கிறீங்களா? இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி இமோஷனல் அண்ட் சைக்கலாஜிக்கல் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது குவரிஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல நீங்க டைப் பண்ணி அனுப்புங்க. பர்சனல் குவரிஸா இருந்துச்சு அப்படின்னா என்னோட மெயில் ஐடிக்கு ட்ராப் பண்ணிருங்க. Take care of your mental health. நன்றி, வணக்கம்.